ரஷ்ய எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்சி நவால்னி இறப்பதற்கு முன்பாக அவரையும் உள்ளடக்கிய கைதிகள் பரிமாற்றத்திற்கு தான் ஒப்புக்கொண்டதாக ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன் நவால்னி ஆர்க்டிக் சிறையில் உயிரிழந்தார். இதற்கு ரஷ்ய அதிபர் புதின் தான் காரணம் என நவால்னியின் கூட்டாளிகளும் மேற்கு நாடுகள் குற்றம் சாட்டின. ஆனால் அதை அதிபர் அலுவலகம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. ரஷ்ய அதிபர் தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று அசத்திய விளாடிமிர் புதின் உரையாற்றுகையில் நவால்னியின் இறப்பு ஒரு துக்கமான நிகழ்வு என குறிப்பிட்டார். அத்துடன் அமெரிக்காவில் இதுபோல் சிறைகளில் கைதிகள் மரணமடைந்ததில் மரணமடைந்தில்லையா என்றும் கேள்வி எழுப்பிய புதின் பலமுறை அதுபோல் நிகழ்ந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் நவால்னி மீண்டும் ரஷ்யாவிற்கு திரும்பக்கூடாது என முக்கியமான நிபந்தனையுடன் அவர் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பாக நவால்னியையும் உள்ளடக்கிய கைதிகள் பரிமாற்றத்திற்கு மேற்கு நாடுகளுடனான ஒப்பந்தத்திற்கு தான் ஒப்புக்கொண்டதாகவும் புதின் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். ரஷ்ய அதிபர் தேர்தலில் அபார வெற்றி பெற்று புதின் மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் ஜெர்மனி, இங்கிலாந்து, ஸ்லோவேக்கியா அரசியல் தலைவர்கள் விமர்சித்துள்ளனர். பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரூன் வாக்கெடுப்பு சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்தப்படவில்லை என தெரிவித்தார். அதே சமயம் மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட புதினுக்கு பொலிவியா, கியூபா மற்றும் வெனிசுலா தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.